நாகலிங்கத்தை உங்களுக்கு எவ்வளவு நாளா தெரியும்?
ஒரு 7-8 வருஷமாவே தெரியும்.
ஆமா, அவருக்கு உங்களுக்கு எப்படி பழக்கம் ஏற்பட்டது?
எங்க ஊர்ல விவசாயத்துக்கு எதுக்காவது பணம் தேவைப்பட்டா நாங்க அவர்கிட்ட தான் போறது வழக்கம்.
ஒரு 4-5 நாட்களுக்கு முன்னாடி அவரை வழிமறிச்சு தகராறு பண்ணது உண்டா?
அப்படி ஒண்ணும் இல்லைங்க. எங்கிட்ட பணத்தை வாங்கிட்டு பத்திரத்தை கொடுக்காம என்ன ஏமாத்துறாரு. நான் பத்திரத்தை கேட்டேன், அவ்வளவுதான்.
அவரு பத்திரத்தை கொடுக்கல.
கொடுக்கல.
என்ன சொன்னார்?
திரும்பி வந்து தரேன்னு சொன்னாரு. இங்க பாருங்க, நான் பணத்தை கொடுக்க வேண்டியது கொடுத்துட்டேன். அவர் பத்திரத்தை எனக்கு திருப்பி கொடுக்க வேண்டியதானே? கொடுக்க மாட்டேன்ட்டாரு.
அதை பத்தி கேட்கல, அப்ப பத்திரத்தை கொடுக்கல இல்லையா?
கொடுக்கல கொடுக்கல.
இதனால உங்களுக்கு ஆத்திரம். சமயம் பார்த்து அவரை கொலை பண்ணிட்டீங்க.
இருக்கவே இருக்காதுங்க. வைத்தியர் அப்படிப்பட்ட ஆள் இல்லைங்க.
யார் இந்த கொலையை செய்திருப்பா?
யாரோ விரோதத்து மேல செஞ்சிருக்காங்க.
அப்படியா? நான் சிநேகிதத்துல செய்துட்டாங்களான்னு நினைச்சேன். வாய மூடியா. நீ ஏன் கொலை நடந்த இடத்துக்கு போன?
நானா போனேன், போன இடத்துல பணம் கிடந்தது.
அதே தாங்க நானும் சொல்றேன். ஆமா, ஆமா.
அதே தான் சொல்றேன். அப்படியா?
ஐயா கொம்படுத்துட்டீங்களே அடிக்கிறதுக்கு.
ஏய்யா ரொம்ப எடுக்கப்படாதா? இந்தா இதை வச்சுக்கோ, வச்சுக்கோ. உண்மையை ஒழுங்கா கத்து. ஆமா, உன் முதலாளிக்கு யாராவது விரோதிகள் உண்டா?
உண்டா? எங்க முதலாளிக்கு விரோதி அவரே தாங்க. ஆமா, நான் ஒரு முட்டா, என் புத்திய செருப்பால அடிக்கணும் அப்படின்னு அவரை பத்தி அவரே அடிக்கடி சொல்லிக்குவாருங்க.
அப்படியா?
ஆமா,
அதனால அவரே அவரை கொலை பண்ணிக்கிட்டாரு.
ஆமா.
அப்படிதானே?
ஐயா,
என்ன இங்க இருந்து ஒண்ணும் எடுக்கப்படாதா? இது என்ன உன் வீடா? இந்தா இதையும் வச்சுக்கோ. நானே ஒவ்வொரு பயலுக்கும் இங்க கிட்டி போடுறேன், நீ எனக்கு போடுறியா? அது சரி, உன் முதலாளியை கூட்டிக்கிட்டு வரத்துக்கு நீ வச்சு நீ ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனில்ல?
ஆமா, ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனேன்னா ரயில் வந்துகிட்டே இருந்தது தண்டவாளத்து மேல.
ம் ம் தண்டவாளத்துல.
ஆமா, வந்துதானா கூட்டம் கூட்டமா பார்த்தோம்.
அது சரிங்க. பாத்தீங்க,
திடீர்னு ஒரு ஆள் குட்டு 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 குட்டுன்னு பின்னாடி இருந்து ஓட்டமா ஓடியாந்தான்.
ஒடியாந்தான்.
ஆமா,
ஆமா, அவன் பின்னால ஒடியாந்தது உனக்கு எப்படி தெரியும்? உனக்கு முன்னால தானே கண்ணு.
குட்டு குட்டு குட்டுன்னு சத்தம் கேட்டுத.
தப்பட்டை கட்டிட்டு வந்திருக்கான்.
எப்படியோ வந்தான்.
வந்தான்.
ஆமா, அப்புறம் ரெண்டு கையையும் வச்சு கழுத்தை நெரு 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 நெரிச்சான்.
ஓஹோ,
அப்புறம் ஏதோ ஒண்ணு வந்தது.
இன்ஜினா?
இல்ல, மயக்கம் எனக்கு.
ம், இன்ஜினுக்கா? ஓஹோ, உனக்கு.
கண்ணை முடுக்கல விழுந்துட்டேன்.
ஓஹோ,
அப்புறம் கண்ணை முழிச்சு பார்த்தா எங்க முதலாளி செத்து போயிட்டாருன்னு செய்தி வந்ததுங்க.
அப்படியா? என்ன அதிசயம் ஐயா, உன் கழுத்தை ஒருத்தன் பிடிச்சி நெரிக்க உன் முதலாளி செத்து கிடக்குறான்.
செத்து கிடக்குறானே.
ஆஹா, இப்பதான் உன்கிட்ட வாங்கணும்.
ஐயா,
இல்லையா, குச்சிய வாங்கணும், அதோட உண்மையும் வாங்கணும். ஆமா, நீ யாருகிட்ட காது குத்துற?
என்ன
இந்த அட்மாஸ்பியரை பாத்தியா எங்க இருக்கும்னு தெரியுதா?
இது வந்து போலீஸ் ஸ்டேஷன் தானே?
ரயில்வே ஸ்டேஷன் இங்க பாரு.
ஐயா.
யாரா?